துபாய் துறைமுகத்தில் பணிபுரிய நன்கு அனுபவம் உள்ள ட்ரைலர் டிரைவர்கள் மற்றும் ஃபோர்க்லிஃப்ட் ஆபரேட்டர்கள் அதிக அளவில் தேவைப்படுகிறார்கள். ட்ரெய்லர் டிரைவர் வேலைக்கு ஆயிரத்து தொள்ளாயிரத்து எழுபத்தைந்து திர்ஹம் சம்பளம் வழங்கப்படுகிறது. இந்திய மதிப்பில் சுமார் நாற்பத்தையாயிரம் வரை கிடைக்கும். ஃபோர்க்லிஃப்ட் ஆபரேட்டர் வேலைக்கு ஆயிரத்து எண்ணூற்று ஐம்பது திர்ஹம் சம்பளம் வழங்கப்படுகிறது. இந்திய மதிப்பில் சுமார் நாற்பத்திரண்டாயிரத்து ஐநூறு வரை கிடைக்கும். மேலும் உணவு இல்லை, தங்குமிடம், போக்குவரத்து ஆகியவை கம்பெனியால் இலவசமாக வழங்கப்படுகிறது. தினமும் எட்டு மணி நேரம் வேலை செய்ய வேண்டும். வாரம் ஒரு நாள் விடுமுறை அளிக்கப்படுகிறது. கூடுதலாக வேலை செய்தால் ஓவர் டைம் கணக்கில் சேர்த்து கொள்ளப்படும். இரண்டு ஆண்டுகள் கான்ட்ராக்ட். இந்த வேலைகளுக்கு இருபத்து மூன்று முதல் நாற்பத்திரண்டு வயது வரை விண்ணப்பிக்கலாம். இசிஆர் மற்றும் இசிஎன்ஆர் பாஸ்போர்ட் ஏற்றுக்கொள்ளப்படும். ஆங்கிலத்தில் பேச, படிக்க, எழுத தெரிந்திருக்க வேண்டும். India licence, Gulf licence, Singapore port licence உள்ளவர்கள் விண்ணப்பிக்கலாம். ட்ரெய்லர் மற்றும் போர்க்லிப்ட் வாகனங்களை நன்கு இயக்க தெரிந்தவர்கள் மட்டுமே தேர்வு செய்யப்படுவார்கள். விருப்பமுள்ளவர்கள் passport copy, biodata, licence copy ஆகியவற்றை ஒன்பது ஆறு ஐந்து ஐந்து எட்டு பூஜ்ஜியம் ஒன்பது ஐந்து ஒன்று பூஜ்ஜியம் என்ற Whatsapp எண்ணிற்கு அனுப்பி வைத்து நேர்முகத் தேர்வு குறித்த விவரங்களை தெரிந்து கொள்ளலாம். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள எங்களது சேனலை Subscribe செய்யுங்கள்.